கடன் பிரச்சனைகள் எப்போதுமே இந்த கட இந்த ராசிக்கே நான் சொல்கிறேன், இந்த ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கடன் பிரச்சனைகள் அப்படிங்கிறது நிறைய இருக்க தான் இருக்கும். கடன் பிரச்சனைகள் இருக்கும். சில ஏன்னா எட்டில் குரு, டைம் சரியாக இல்லை, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கெட் அடின்னு நாலு பக்கமும் பிரச்சனையாக இருக்குது. ந நண்பர்கள் துரோகம் பண்ணுறாங்க, நல்ல உற்ற நண்பர்கள் கூட துரோகம் பண்ணுறாங்க, நிறைய நல்ல விஷயம் பண்ண மாட்டேங்கிறாங்க. எனக்கு பாசிட்டிவான விஷயம் நடக்குது, நல்ல முன்னேற்றங்கள் இருக்குது, ஆனால் எனக்கு உடல்நிலை குறைவாக இருக்குது. சில நேரத்தில் என்னால் நான் நான் அதாவது வேலைக்கு போகிறவங்க கூட சரி, ஒரு இன்டர்வியூ பண்ணுறவங்க கூட சரி, சார் நான் எல்லா ரவுண்ட்ஸும் நான் கரெக்டாக தான் சார் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறேன் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறேன் ஆனால் ஏதோ எனக்கு ஒரு தடங்கள் எனக்கு இருக்குது, நான் ஏன் எனக்கே இவ்வளோ தடங்கள் வருதுன்னு எனக்கே தெரியல, என் வாழ்க்கையில் நான் முன்னுக்கு வருவேனா மாட்டேனா எனக்கே கேள்விக்குறியாக இருக்குது சார், பயமாக இருக்குது சார்னு சொல்லுவான். நான் இப்போ சொல்கிறேன், விருச்சக ராசி பொறுத்தளவுக்கு கண்டிப்பாக நல்ல நேரம் வந்தாச்சு. இவ்வளோ நாள் வாழ்க்கை சேலஞ்சிங்காக தான் இருந்தது, சேலஞ்ச் பண்ணுற மாதிரி தான் இருந்தது, ஒவ்வொரு விஷயமும் போராடி தான் ஜெயிச்சிங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. இதுக்கப்புறம் நல்ல நேரம் வந்தாச்சுப்பா.